சார்பெழுத்துல டென்த்து புக்கில் வந்து ரெண்டு விஷயம் பற்றி விரிவாக பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா உயிரளப்படை பற்றியும் ஒற்றளப்படை பற்றியும். உயிரளப்படைனா என்னன்னா உயிரெழுத்து அளபெடுத்து வருவது. ஒற்றளபடைனா ஒற்றெழுத்து அளபெடுத்து வருவது. ஒற்றெழுத்துனா ஒற்று புள்ளி வைக்கப்பட்டுள்ள எழுத்து தான் ஒற்றெழுத்துன்னு சொல்றாங்க. மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவோம்ல, அது அளபெடுத்ததுன்னா அது வந்து மெய்யளபடை. உயிரளபடை அப்படின்னும் போது உயிரெழுத்துக்கள் அளபெடுத்து வருவது. உயிரளபடை வந்து மூணா பிரியும், அதை மூன்று வகைப்படும். அது முதல்ல இந்த உயிரளபடை எந்த இடத்துல பெரும்பாலும் வரும் அப்படின்னா செய்யுள்ல தான் அது பெரும்பாலும் வரும். ஆஹ் எந்த எந்தெந்த பிளேஸ்ல வந்து அளபெடுக்கும் அப்படின்னும் போது இடம் சொல்லுவாங்களா, முதல் ஒரு சொல்லினுடைய முதல்லையும் ஒரு சொல்லினுடைய நடுவுலையும் ஒரு சொல்லினுடைய கடைசி பகுதி எந்த இடத்துல வேணாலும் உயிர அந்த உயிரளபடைன்றது அளபெடுத்து வரும். அளபெடை அப்படின்னும் போது இந்த மாதிரி உயிரளபடைன்றது ஒரு உயிரெழுத்து இருக்கும்போது அதை வந்து அதோடைய தன்மையை அதனுடைய ஓசையை இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கறதுக்காக, அதனுடைய தன்மையை கொஞ்சம் கூட்டி கொடுக்கறதுக்காக பக்கத்துல அதனுடைய குற்றிய இனம் வந்து நிற்கும். இதுதான் உயிர் அளபெடை. இதுதான் அந்த இப்படி நிற்கிறதுல இந்த ஆ நிற்கிறதுல இதுதான் அளபெடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த சவுண்டை ஃபுல்ஃபில் பண்றதுக்காக ஆஹ் கொடுக்கக்கூடியதுதான் அளபெடை. உயிரளபடை மூன்று வகைப்படும். செயலிசை அளபடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. இது மூணு தான் அதனுடைய கிளை. சரியா? முதல்ல வந்து நம்ம அந்த செய்யுளிசை அளபடைனா என்னன்றதை பார்த்துருவோம். ஒரு செய்யுள் பாடுறாங்க, அந்த செய்யுள்ல வந்து அதனுடைய ஆஹ் ஓசை கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. அப்போ அதை நிறைவு செய்யும் பொருட்டு அந்த இடத்துல இந்த அளபடை கொடுக்குறாங்க. இதை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு செய்யுள் இயற்றும் போது அதனுடைய ஓசை குறைஞ்சிருச்சுன்னு ஃபீல் பண்ணும்போது புலவர் வந்து அதை அதை வந்து ரெக்டிஃபை பண்றதுக்காக ஒரு ஒன்று கொடுக்குறாங்க. அதுதான் செய்யுளிசை அளபடை. இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா வந்து இசை நிறை அளபடைன்னு சொல்றாங்க. செய்யுளிசை அளபடைக்கு வழங்கப்படும் இன்னொரு பெயர் இசை நிறை அளபடை. இந்த இசை நிறை இந்த செய்யுளிசை அளபடை நம்ம சொன்னோம்ல, இது மூணு இடத்துல வரும்னு சொல்லிட்டு இது என்ன அப்படின்னா வந்து ஓ ஓதல் இப்ப தெரியுதா? இது வந்து ஓ நெடில். அந்த இடத்துல இசையை நிறைவு பண்ணும் பொருட்டு இன்னொரு ஒரு குறில் ஓ போட்டு விடுறாங்க. இது வந்து மொழிக்கு முதல்ல நடக்குது. இது அளபெடுத்தல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இசையை நிறைவு செய்வதற்காக அளபெடுக்கிறது. இதுதான் மொழிக்கு முதல்ல வருது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த ர இறுதியில இருக்கக்கூடிய அ, இந்த ர இர் பிளஸ் அ தானே, இதுக்கு பக்கத்துல இன்னொரு அ வருதா, இது வந்து இடைநிலையில அளபெடுக்கிறது. இது கடைசி பட டனா என்னது இட்டு பிளஸ் அ, அந்த ஆக்கு பக்கத்துல இன்னொரு அ கொடுக்குறாங்க. சரியா? அதுதான் வந்து இறுதியில அளபெடுக்கிறது. மன்னிச்சுக்கோங்க, இறுதியில அளபெடுக்கிறது. இசை நிறை அளபடை. அடுத்த ரெண்டாவது அளபடை உயிர் அளபடையிலேயே மூணு, செயலிசை அளபடை, இன்னிசை அளபடை, ஆஹ் சொல்லிசை அளபடை. சரியா? செயலிசை அளபடைனாலும் ஆஹ் இன்னிசை அளபடைனாலும் ஒன் சாரி இசை நிறை அளபடைனாலும் ஒண்ணு. இப்போ அடுத்து வந்து இன்னிசை அளபடை கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்து தெளிவாயிக்கோங்க. சரியா?
இசை நிறை அளபடை அப்படின்னா இனிய ஓசைக்காக கொடுப்பது. கெடுப்பதும் கெட் எடுப்பதும், இந்த திருக்குறள் இருக்குல்ல, கெடுப்பதும் கெட்டார்க்கு, அந்த அந்த திருக்குறள், அந்த தூ பக்கத்துல ஊ, இந்த தூ பக்கத்துல ஊ இருக்கு பாத்தீங்களா, இதுதான் என்ன அப்படின்னா இன்னிசைக்காக வழங்கப்படுவது. அது வந்து ஒரு நிறை ஒரு குறைய நிறைவு செய்வதற்காக செயலிசையில கொடுக்குறாங்க. சரியா? இங்க வந்து இன்னிசைக்காக கொடுக்குறாங்க. செயலிலுடைய குறையை நிறைவு செய்து கொடுத்தது செயலிசை அளபடை. இது இனிய ஓசை வழங்குறதுக்காக கொடுக்கறது தான் என்னது இந்த இன்னிசை அளபடை அப்படிங்கிறது. சொல்லிசை அளபடைங்கிறது வந்து இதுதான் உர நசையி உள்ளம் வர நசையி. இந்த நசையி அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா. இந்த சொல்லிடை சொல்லிசை அளபடையில வந்து ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுக்கும். எச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து நீங்க வீட்டுல சாப்பாடு வந்து தட்டுல மிச்சம் வச்சுட்டீங்க அப்படின்னம்னா நம்ம எச்சி அப்படின்லாம் சொல்றோம், எச்சம் அப்படின்னு சொல்றோம். என்னன்னா மிச்சம், அதான் பாதியா விட்டுட்டு போறது, இதை தான் எச்சம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது திரிந்து அளவெடுக்கும். இப்போ என்ன அப்படின்னா உர நசையி. இப்ப நசை அப்படின்னா இப்ப நசைன்ற அந்த சையோட முடிஞ்சிச்சு அப்படின்னா அது விருப்பம், அது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனா அதையே நசையி ஈ போட்டு முடிக்கிறாங்களா, நசையி அப்படின்னு விருப்பம் பண்ணும்போது அது விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு not completed. இது வந்து ஒரு எச்சம், மிச்சம் இருக்கு தட்டுல, எச்சம் எச்சமா எச்சி வச்சுட்டு போற அப்படின்னா என்ன மிச்சம் வச்சுட்டு போறோம். சரியா? அதுதான் இது வந்து விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வரக்கூடியது செய்யுள்ல இப்படி ஒண்ணு பண்ணுவாங்க. இதுதான் என்னது அப்படின்னா சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சொல்ல அந்த அளவெடுத்து விட்டு அதோடைய அந்த அளவை வந்து திரித்து சொல்றது. இது மட்டும் பார்த்துக்கோங்க. ஆஹ் பெயர் சொல் வினை எச்சமாக மாறியது எங்க அப்படின்னா வந்து சொல்லிசை அளபடையில. இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. பெயர் சொல் வினை எச்சமாக மாறியது எப்போ அப்படின்னா வந்து சொல்லிசை அளபடையில அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த இதை அப்படியே கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. Thank you.